السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு வருடமும் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்திலையும் இலங்கையிலும் எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால், இந்த பிறை சர்ச்சை என்பது மக்கள் மத்தியில் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து இருந்து வருவதை நம்ம பார்க்கணும். குறிப்பாக தௌஹீத் பேசக்கூடிய மக்கள் மத்தியில். இப்போ இது சம்பந்தமாக மார்க்க நிலைப்பாடு என்ன, இதில் மார்க் நமக்கு என்ன தெளிவை தந்திருக்கிறது என்பதை நாம் அவசியமாக அறிய வேண்டும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி யாரெல்லாம் சர்வதேச பிறையை வந்து இந்த பகுதிகள், அதாவது நான் குறிப்பிடக்கூடிய தமிழகத்திலையும் இலங்கையிலையும் கொண்டாடுறாங்களோ அந்த மக்கள் அவங்க ஒரு ஆதாரத்தை வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க, சர்வதேச பிறை நிலைப்பாடு சரியாக இருந்தால் ரெண்டு மடங்கு நன்மை, தவறாக இருந்தால் ஒரு மடங்கு நன்மை நமக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ஊர் நிலைப்பாடு சரியாக இருந்தால் அவங்களுக்கு ரெண்டு மடங்கு நன்மை கிடைக்க போகுது, தவறாக இருந்தால் ஒரு மடங்கு நன்மை கிடைக்கும். அதனால இது வந்து இஸ்தியாத் விஷயம், இதில் நமக்கு வந்து என்ன எப்படி நம்ம செயல்பட்டாலும் நமக்கு நன்மை கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். இஸ்தியாத் விஷயத்தில் யாருக்கு நன்மைன்னு ரசூல்லா சொன்னாங்க, ஹதீஸில் பார்க்கணும். நபிகள் நாயகம் சாஹிப் சொல்கிறாங்க, இதா ஹக்கமல் ஹாக்கிம் ஃபஜ்தஹத சும்ம அஸாப ஃபலஹு அஜ்ரான் வ இதா ஹக்கம ஃபஜ்தஹத சும்ம அஹ்தா ஃபலஹு அஜ்ருன். புகாரியில் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். நபி சாசம் சொல்கிறாங்க, ஒருவர் இஸ்தியா செய்யக்கூடியவர், ஆய்வு செய்பவர், ஆய்வு செய்து தீர்ப்பளிக்கிறார். சரியாக தீர்ப்பளித்தார்னு சொன்னால் அவருக்கு இரண்டு மடங்கு நன்மை, தவறாக தீர்ப்பளித்தார்னா ஒரு மடங்கு நன்மை என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ சரியாக ஆய்வு செய்தால் ரெண்டு மடங்கு நன்மைன்றது எப்படி? ஆய்வு செய்வதற்காக முயற்சி செய்தார் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு நன்மை. ரெண்டாவது சரியா செஞ்சார் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு நன்மை, ரெண்டு மடங்கு நன்மை. தவறாக தீர்ப்பளித்தார்னு ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வு செய்யறதுக்காக முயற்சி பண்ணார் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மடங்கு நன்மை. அவர் தவறு தவறாக தீர்ப்பளித்ததுக்கு நன்மை எதுவும் கிடைக்காது. அப்போ இந்த ரெண்டு மடங்கு நன்மை ஒரு மடங்கு நன்மைன்றது யாருன்னா பொதுமக்களுக்கு கிடையாது, யார் இஜ்திஹாத் செய்கிறாங்களோ அவர்களுக்கு மட்டுமே உள்ளது என்பதை முதல்ல நாம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வாங்க, இதில் நம்ம அறியக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன, இப்போ பிறை விஷயம் இஜ்திஹாத் விஷயம், இதுல சர்வதேச பிறைக்கும் ஆதாரம் இருக்கிறது, ஊர் பிறைக்கும் ஆதாரம் இருக்கிறது. இரண்டு தரப்புலையும் அறிஞர்கள் ஆதாரங்கள் வந்து என்ன செய்யறாங்க, எடுத்து சொல்றாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே ஏற்றுக்கொண்டு தான் இருக்கோம், யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இங்க இந்த ரெண்டு இஜ்திஹாதை தாண்டி மூணாவதா ஒரு இஜ்திஹாத் கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அதைத்தான் நாம இதுக்கு மார்க்கத்துல இடம் இருக்கா, இதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கா, மார்க்க ஆதாரங்கள் இதற்கு வந்து அனுமதி அளிக்குதான்றதை பார்க்கணும். அது என்ன மூணாவது, ஒரு பகுதியில மக்கள் எல்லாம் ஒரு பிறையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, அது ஊர் பிறையோ அல்லது சர்வதேச பிறையோ. அங்கு ஒருவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு குழுவை வந்து என்ன பண்ணுது, நாங்க நீங்க இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு மாத்தமா நாங்க ஒரு நிலைப்பாட்டுல போகுவோம், அதன் அடிப்படையில பெருநாளை கொண்டாடுவோம், நோன்பை நாங்க வைப்போம் என்று சொன்னால் இந்த முறையில இஸ்தியாதுன்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா, இதுக்கு மார்க்கத்துல இருக்குதா ஆதாரம், இதை முன்னாடி சொன்ன அந்த இஸ்தியாதுல இது வருமா என்பதை நம்ம முதல்ல புரியணும்.
ஏன் என்று பார்த்தீங்கன்னா, இங்கே நாம் ஒரு விஷயத்தை அறியணும். முன் சென்ற அந்த இரண்டு கருத்துல சர்வதேச பிறை, ஊர் பிறை, இது எல்லாமே மக்கள் ஒரு பகுதியில் வாழும்போது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனைவருமே கொண்டாடக்கூடிய வகைய வகையில அனைவருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சொல்லப்பட்டது. இப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இப்போ இந்தியாவில் நீங்க பாருங்க, தமிழகத்துல பெரும்பான்மையான மக்கள் முஸ்லீம்கள் ஊர் பிறையை எடுத்துட்டு வர்றாங்க. ஸ்ரீலங்காலே அதே நிலைமை தான். இங்க சிலர் வந்து என்ன பண்றாங்க, நாங்க சர்வதேச பிறையை செயல்படுத்துவோம் என்று குழுக்களாகவும் சிலர் தனிநபர்களாகவும் செயல்படுத்துறாங்க. இந்த முறை இருக்குல்ல, இது மார்க்கத்துல இல்லை. இப்படி ஒரு முறை சஹாபாக்கள் காலத்திலேயோ தாபின்கள் காலத்திலேயோ அல்லது பின்னாடி வந்தவங்க காலத்திலேயோ அல்லது இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து தகவல் தொடர்புகள்லாம் பரிமாறப்பட்ட அந்த காலகட்டத்துக்கு பிறகு கூட நீங்க பாத்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு பகுதியில பெரும்பான்மையான மக்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது தனித்து போறதை வந்து எந்த அறிஞரும் சரிகண்டதாகவோ அல்லது அது மார்க்கத்துல வந்து இஸ்திஹாதுக்கு இடமுள்ள ஒரு அம்சமாகவோ கருதியதாகவோ அல்லது தீர்ப்பளித்ததாகவோ அதற்கு அனுமதி உள்ளதென்றோ எந்த ஒரு அறிஞரும் சொன்னது கிடையாது. யாரும் அதை செயல்படுத்தி காட்டியதும் கிடையாது. ஒரு பகுதியில் பெரும்பான்மையான மக்கள் ஒரு பிறை நிலைப்பாடு, அது சர்வதேச பிறையா இருக்கட்டும் ஊர் பிறையா இருக்கட்டும், அங்க வந்துக்கிட்டு நாங்க மாத்தமா செயல்படுவோம். எப்படி இந்தியாவில் நம்மகிட்ட செயல்படுறாங்க, இலங்கையில செயல்படுறாங்க, இந்த மாதிரி செயல்படுறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குதான அனுமதி இல்லை. அப்படி ஒரு இஸ்திஹாத் இதுக்கு முன்னாடி நடக்கவும் கிடையாது. விளங்குங்களா? அப்ப இந்த ஒரு விஷயத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப சஹாபாக்கள் காலத்துல, தாபின்கள் காலத்துல, யாருடைய காலத்திலும் இல்லாத ஒரு புது ஒரு விஷயத்தை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்கன்றத பார்க்கணும். இது எப்போ வந்துச்சு என்று பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஜாக் என்ற அமைப்புல எஸ் கமாலுதீன் மதனி என்பவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி அப்துல் காதர் மதனி, பி ஜெயினுலாப்தீன், இன்னும் ஒரு சில பேர், ஒரு ஆறு பேர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இதே காலகட்ட பகுதியில் மௌலவி அன்சார் தப்லீகி, அதே மாதிரி ஹியா சில்மி போன்றவங்கெல்லாம் இந்த சர்வதேச பிறை நிலைப்பாட்டை ஆல்ரெடி எங்கள் மக்கள்லாம் பெரும்பாலான மக்கள் என்ன செய்கிறாங்க, ஊர் பிறை நிலைப்பாட்டை சரி கண்டுட்டு இருக்காங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு புது ஒரு கருத்தை, ஒரு புது ஒரு ஆய்வுன்ற பேரில் மக்கள் மத்தியில் சர்வதேச பிறையை பின்பற்ற வேண்டும் என்ற பேரில் ஒரு இதை வந்து உருவாக்குனாங்க. அப்போ தான் இந்த குழப்பமும் இந்த ஃபித்னாவும் ஆரம்பமாகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்ன, அப்போ ஆய்வு செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரலாம். ஆய்வு செய்யலாம். ஆனால் ஆய்வு செய்யறதுக்கு ஒரு தகுதியை மார்க்கம் சொல்லுது. குர்ஆன் சுன்னாவை பற்றி அந்த கல்வி அறிவு இருக்கணும். அதே மாதிரி இஜ்மாவை பற்றி அவங்களுக்கு அந்த நிலைப்பாட்டை அறிந்தவர்களாக இருக்கணும். இஜ்மாவை பற்றி விவரம் இருக்கணும். ஹிலாஃப் ஒரு மசாலால வந்து என்னென்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது என்கின்ற விவரம் தெரியணும். மக்காசிது ஷரியா தெரியணும், லொகா தெரியணும், அதே மாதிரி இல்முல் மஹானி தெரியணும். இப்படி பல விஷயங்கள் வந்து இஜ்திஹா செய்வதற்கான நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த நிபந்தனைகள்ல இவங்கெல்லாம் வருவாங்களா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆலிம்கள், ஆலிம்கள் இருக்கா, அவங்க செய்த தியாகம் அவங்க மார்க்கத்துக்காக செஞ்ச அதெல்லாம் பற்றி பேசலை. மார்க்க ரீதியாக இது அமானிதமான ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்தில் ஒரு கருத்தை நம்ம எடுத்து வைக்கிறோம்னா, மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வர்றோம்னா அதுக்கு மார்க்கம் இடமளிக்கணும். அப்படி இடமளிக்காத ஒரு விஷயத்தை எவ்வளோ பெரிய ஆலிம் சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. நான்கு இமாம்கள் பல ஆய்வுகளை சொல்லியிருக்கிறாங்க. அவையே குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம்னா அவங்களுக்கு அப்புறம் வந்து இந்த மக்கள் சொல்லக்கூடிய கருத்து ஒன்று வருதுன்னு சொன்னால் அவங்க இஸ்திஹாதே செய்யட்டும், அது இஸ்திஹாத் செய்யக்கூடிய இது சரியாக இருக்கணும்ல. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இஜ்மாவை பற்றி விவரம் இருக்குதா என்று பார்த்தீங்கன்னா இதை ஆய்வு செய்தவங்களுக்கு இஜ்மாவை பற்றி விவரமே இல்லை. பிஜே இஜ்மாவை மறுக்கக்கூடியவராக இருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் கமாலுதீன் மதனி போன்ற அந்த ஜாக்கில் உள்ள ஆலிம்கள் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அவங்க மன்ஹஜ் சலஃபை ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் தான் அவங்க ஷேக் ஆர் கே நூர் முஹம்மது ரஹிமவுல்லா அவங்களுடைய முயற்சியினால மன்ஹஜ் சலஃபை பற்றிய கலந்துரையாடல் அவங்களுக்கு சொல்லப்பட்டு புரிய வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் மன்ஹஜ் சலஃபை ஏற்றுக்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்டு சில காலகட்டம் வரைக்கும் கூட என்ன பண்ணியிருக்காங்க, வெளிப்படையாக பப்ளிக்லேயே நாங்கள் இஜ்மாவை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பிஜேக்கு மறுப்பளிக்கும் போதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இஜ்மாவை ஏற்றுக்கொள்ளாத இப்போ நாங்கள் ஏற்றுக்கிறோம், இப்போ ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்காம இருக்கிறத பற்றி பேசலை. இதை வந்து எப்போ ஆய்வு செஞ்சாங்களோ, எப்போ இஸ்திஹாத் இந்த சர்வதேச பிறையை தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கு, அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் கொண்டு வர்றதுக்கு இவங்க ஆய்வு செஞ்சாங்களோ இந்த மக்கள் எல்லாம், அந்த காலகட்டத்தில் இவங்க இஜ்மாவை ஏற்றுக்கொண்டிருந்தாங்களா? இல்லை. எந்த அளவுக்கு பாருங்க. அதே மாதிரி ஹிலாஃபுடைய விஷயத்தில், அதாவது இந்த விஷயத்தில் என்னென்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது என்ற அடிப்படையிலையாவது அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கான்னா அதுவும் இல்லை. பாருங்க, ஒரு கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு அரஃபா நோன்பு சம்பந்தமாக ஷேக் கமாலுதீன் மதனியுடைய ஒரு ஆடியோ பரவுது. அதில் அவங்க பேசுகிறாங்க, யாரெல்லாம் அரஃபா நோன்பு வந்து ஹாஜிகள் அரஃபால வந்து கூடுறாங்க என்பதை பார்த்தும் தெரிந்து கொண்டும் யாரெல்லாம் வந்து அந்த நாளில் அரஃபா நோன்பு வைக்கிறாங்க வைக்காம ஊர் பிறையின் அடிப்படையில் மறுநாள் வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சத்தியத்தை மறைப்பவர்கள் என்று சொல்றார். அப்போ ஒரு இஃப்திலாஃப் விஷயத்துல எப்படி அணுகணுன்ற விவரம் கூட தெரியல. அப்போ சத்தியத்தை மறைக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம நாலு பேர் தான் சொல்கிறோமா அந்த மாதிரி அரஃபா நோன்பை வந்து ஊர் பிறையின் அடிப்படையில் நீங்கள் வைங்கன்னு சொல்லி இஸ்லாமிய வரலாற்றில் எவ்வளோ அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ அவங்களாம் சத்தியத்தை அறிந்து கொண்டே மறுத்தவங்கள, சமகாலத்தில் எத்தனை ஷேக் உசைமின் ரஹிமுல்லா போன்றவங்களாம் சொல்கிறாங்களே, அப்போ அவங்களாம் சத்தியத்தை மறுக்கக்கூடியவங்களா? இது என்ன முறை? அப்போ ஒரு ஹிலாஃபான விஷயத்தை கூட என்ன செய்ய முடியல அவங்களால. அதை வந்து சரியான அந்த கல்வி அவங்களுக்கு அன்றைக்கி இருந்து இருக்கலை அப்படின்றது அர்த்தம். அதை இழிவுபடுத்தி விட்டார்கள், அவர்கள் வந்து ஒரு விதமாக பேசிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், மார்க்கம் என்பது அமானிதம். இந்த அமானிதத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன இருக்கோ அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லணும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மனிதன் மீது உள்ள மரியாதை என்பது வேற, அவர் செய்யக்கூடிய மார்க்க தவறுகள் அவர் மீது வைக்கக்கூடிய மரியாதைக்காண்டு மார்க்க தவறு விட்டுற முடியாது. மார்க்க தவறுகள் இருந்தால் எவ்வளோ பேர் நபராக இருந்தால் எடுத்து சொல்லணும். இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷேக் கமாலி மதனி இந்த ஹிலாஃப் சம்பந்தமான விஷயங்களை தெளிவில்லாதவங்க தான் இருந்திருக்கிறாங்க. பாருங்க, இப்போ கூட கேட்குறாங்க, கேரளாவில் பிறையை பார்க்கின்றார்கள், ஏன் தமிழ்நாட்டை நோக்கு நோக்க மா நோக்க மாட்டுறாங்கன்னு. பிறை விஷயத்துல இந்த சர்ச்சைக்கு ஒரு அடிப்படை காரணமே இஃப்திலாஃபுல் மத்தாலே தான். இஃப்திலாஃபுல் மத்தாலேன்னா என்ன? அந்த பிறை உதிக்கக்கூடிய அந்த பகுதி வேறுபடுறது. இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த பிறை பார்க்கக்கூடிய பகுதி என்ன? அது வந்து அரேபிய கடல்ல இருக்குது. நாம தமிழ்நாட்டை பார்க்கக்கூடியது என்ன? இது இந்திய பெருங்கடல்ல இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து பிறை பார்க்கக்கூடிய இடம் வித்தியாசப்படும் போது அதன் அடிப்படையில் அந்த பிறை தோன்றக்கூடிய அந்த காலம் என்ன செய்யும், மாறுபடும். இதன் அடிப்படையில தான் இந்த இஃப்திலாஃபே வந்திருக்கு. ஊர் பிறை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க இதை அடிப்படையாக வச்சு தான் பேசுறாங்க. அப்போ இவ்வளோ ஒரு தெளிவான விஷயத்துல கூட என்ன புரிதல் இல்லை. அடுத்து பாருங்க, மக்காசிது ஷரியா. இவங்க இந்த பிறை நிலைப்பாட்டை எல்லாரும் சேர்ந்து கொண்டு வந்தாங்கல்ல, பிஜே உட்பட எல்லாரும் கொண்டு வந்தாங்க. இதுல ஷரியத்தினுடைய மக்சத் என்ன இருக்கு, என்ன மக்காசித் இருக்கு, இதுல என்ன நோக்கம் இருக்கு, என்ன ஒரு லட்சியத்தையும் நோக்கத்தையும் இங்க வந்து நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். உம்மத்துல பிரிவினையை தான் உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த சர்வதேச பிறைன்ற பெயர்ல செயல்படுத்துவதை கொண்டு பிரிவினை தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இதுல வந்து ஆய்வு செய்தவர்கள் யாரும் முறையாக மார்க்கத்தை அந்த விஷயங்களை அடிப்படைகளை விளங்கி ஆய்வு செய்தவர்கள் கிடையாது. ஏதோ அவங்க வந்து மார்க்கத்தை அறியாம தான் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்கிறத பார்க்கலாம். எந்த அளவுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பிறை விஷயத்தில் இப்படி ஒரு ஆய்வு செய்து விட்டு, சர்வதேச பிறை சரிதான் என்று ஆய்வு செய்து விட்டு ரெண்டாயிரத்தி ஏழு அல்லது ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலப்பகுதியில் ஒரு சில பெருநாள் என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரா பிறையின் அடிப்படையில் பெருநாளை வந்து ஜாக்காரன் கொண்டாடுறாங்க. ஷேக் கமால் வந்து என்ன செய்கிறாங்க, ஜா ஹிஜ்ரா பிறையின் அடிப்படையில் பெருநாளை கொண்டாடலாம்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ பாருங்க, ஒரு பிறை விஷயத்துல ஒரு சரியான தெளிவே இல்லாமல் இருக்காங்க. ஏன் இஜ்மா, என்ன இஜ்மா? விஞ்ஞான அடிப்படையில பிறையினை வந்து விஞ்ஞான அடிப்படையிலேயோ கணிக்க கூடாது என்பது இஜ்மா இருக்குது. இப்போ இதை ஒரு புரிதல் இல்லாமல் என்ன செய்கிறாங்க, அவங்க செயல்படுத்துறாங்க. அப்போ இங்கே நம்ம ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ள வேண்டும். இந்த சர்வதேச பிறை என்ற பெயர்ல செய்யப்பட்ட ஆய்வுல அவர்கள் வைத்த முறையும் சரி, அதில் உள்ள நபர்களும் சரி, அவர்கள் அந்த இஸ்தியா செய்வதற்கான தகுதி பெற்றவர்கள் கிடையாது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை சொல்றதுனால அவங்களை குறைத்து மதிப்பிடன்னு அர்த்தம் கிடையாது. இஸ்திஹாத் என்பது ஒரு உயர்ந்த தரத்துல உள்ளது. அதை செய்யக்கூடியவங்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய கல்வி ஞானம் எல்லாம் மிக தகுதியோடு இருக்கணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன இல்லை அப்படின்றத பார்க்கணும். ஆகவே இந்த விஷயத்துல நம்ம ஒரு தெளிவு விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சர்வதேச பிறை என்கின்ற பெயர்ல செய்யப்பட்ட ஆய்வு என்பது முழுக்க முழுக்க அறியாமல் செய்யப்பட்ட ஆய்வு. ரசூலுல்லாஹி சொல்றாங்க பாருங்க, அபூதாவூத் வரக்கூடிய ஹதீஸ், புரைதா என்ற சஹாபி அறிவிக்கிறாங்க, அல் குதாத்து சலாஸ்து, அதாவது தீர்ப்பளிக்கக்கூடியவங்க, மார்க்க தீர்ப்பளிக்கக்கூடியவங்க மூன்று நிலைகள்ல வருவாங்க. அதுல ஒருத்தர் என்ன சொர்க்கத்துல இருப்பாரு, வஸ்னானி பின்னார், ரெண்டு த ரெண்டு நபர்கள் நரகத்துல இருப்பாங்க. தீர்ப்பளிக்கக்கூடியவங்க இல்ல மூணு தரப்பு மக்கள் வருவாங்க. அதுல ஒரு தரப்பு என்ன செய்யும், அவர் சொர்க்கத்துல இருப்பாரு, மற்ற இரண்டு தரப்புல உள்ளவங்க நரகத்துல இருப்பாங்க. யார் சொர்க்கத்துல இருப்பாங்க? யார் ஒருவர் அரஃபல் ஹக் வ கதா பிஹி, யார் ஒருவர் ச அந்த சத்தியத்தை அறிந்து அதன் அடிப்படையில சரியான முறையில் தீர்ப்பளித்தாரோ அவர் சொர்க்கத்துக்கு போவார். அதே மாதிரி வரஜுலுன் அரஃபல் ஹக் ஃபஜார ஃபில் ஹுக்மி ஃபஹுவ ஃபின்னார், எந்த ஒரு நபர் தீர்ப்பளிக்கும் போது சத்தியத்தை அறிகிறார், அறிந்திருந்து அதுக்கு மாத்தமா தீர்ப்பளிக்கிறாரு, வேறு வகையில தீர்ப்பளிக்கிறாருன்னு சொன்னா அவர் நரகத்துக்குரியவர் ஆவார். அடுத்து ரசூலா சொல்றாங்க, வரஜுலுன் கதா லின்னாசி அலா ஜஹ்லின் ஃபஹுவ ஃபின்னார், யார் ஒருவர் தீர்ப்பளிக்கும் போது மக்கள் மத்தியில அறியாமையின் அடிப்படையில் தீர்ப்பளிக்கிறாரோ அவர் நரகவாசின்னு ரசூலா எச்சரிக்கை செய்றாங்க. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல மார்க்க தகவல்களை நம்ம ஒண்ணு சொல்றதா இருந்தா, மக்களுக்கு தீர்ப்பளிக்கிறதா இருந்தா, ஒரு விஷயத்தை ஆய்வுன்ற பேர்ல சொல்றதா இருந்தா மார்க்க கல்வி ஞானத்தின் அடிப்படையில சொல்ல வேண்டும். அறியாமையின் அடிப்படையில சொல்றது என்பது அது மக்களை என்ன செய்யும், தவறான வழிக்கு கொண்டு போயிடும். அப்போ அதை தீர்ப்பளிக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு விபரீதமான நிலையை ஏற்படுத்தும் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறாங்க. ஆகவே அல்லாஹ்விடத்துல தௌபா செய்து மீளுங்க. இந்த ஃபித்னாவை யார் உருவாக்குனாங்களோ அவங்க உயிர் வாழ்றாங்க இன்னைக்கும். இதை விளங்கி என்ன செய்யணும், அவங்க இதிலிருந்து உம்மத்துக்கு சரியான, தம்ம மக்களுக்கு சரியான கல்வியையும் சரியான பாதையை தெரியப்படுத்த வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, இந்த சர்வதேச பிறை என்கின்ற பெயர்ல இவர்கள் செய்யக்கூடிய அறியாமையின் அடிப்படையில ஏற்படுத்தப்பட்ட இந்த விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இதை கோவப்படுத்துவதற்கோ அல்லது இப்படி சொல்றாங்களே இழிவுபடுத்துறாங்களேன்ற மாதிரி சில பேர் கருதலாம். இது இழிவுபடுத்துவதல்ல, மார்க்கம் என்பது தெளிவானது. அப்படிப்பட்ட மார்க்கத்தை கலங்கப்படுத்துவதற்கோ அப்படிப்பட்ட மார்க்கத்தை பிரிவினை ஏற்படுத்துவதற்கோ எவ்விதமான அதிகாரமும் கிடையாது யாருக்கும். இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, இந்த சர்வதேச பிறை என்ற நிலைப்பாட்டில் உள்ளவங்க எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆகியிருக்கிறாங்கன்னா, யாரெல்லாம் சர்வதேச பிறை நிலைப்பாட்டில் உள்ளாங்களோ அவங்க எல்லாம் தௌஹீத்வாதி. யாரெல்லாம் ஊர் பிறை நிலைப்பாட்டை வந்து தமிழ் பேசக்கூடிய மக்கள், அது இங்க தமிழ்நாட்டில் இருக்கட்டும் ஸ்ரீலங்காவில் இருக்கட்டும் சரி காட்டுறாங்களோ அவங்க எல்லாம் பிதஅத்துவாதி. அப்போ இந்த சர்வதேச பிறை என்பது ஒரு தக்ஃபீரான சிந்தனையை, ஹவாரி சிந்தனையை தான் இன்னைக்கு முஸ்லிம்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொன்னா பாருங்க, ஒரு இந்த ஜாக்கிலே நான் சொல்றேன், ஜாக்கில் என்னுடைய நண்பர் வந்து ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து புர்ஹான் அப்படின்னு சொல்லி, அவர் வந்து சில இடங்களுக்கு வந்து ஜாக்கில் வந்து சாட் போட்டு நாகூர் பகுதியில் அனுப்புறாங்க அவர் ஜும்மாவுக்கு. ஊர் பிறையை ஏற்றுக்கொண்ட காரணத்துக்காக அவர் வந்து நீக்கிறாங்க, சாட் போட மாட்டாங்க, அவர் ஜும்மா கொடுக்க மாட்டாங்க. ஆனா இதே நேரத்துல இதே ஜாக் அமைப்புல பாத்தீங்கன்னு சொன்னா, அதுல உள்ள ஜாமியா ஃபிர்தோசியான்ற அந்த கல்லூரியினுடைய ஒரு பேராசிரியர் அவர் வெளிப்படையா மக்கள் மத்தியில ஒரு போடுறாரு ஒரு கருத்தை, என்ன, மன்ஹஜ் சலஃபை பின்பற்றுவது கடமை இல்லை, அப்படி பின்பற்றுறதா இருந்தா நாலு இமாமே பின்பற்றிட்டு போயிருப்போமே, எதுக்கு வந்து நாம மன்ஹஜ் சலஃபெல்லாம் பின்பற்றணும், அதெல்லாம் ஒன்றும் கடமையான விஷயம் இல்லை அப்படின்னு போடுறாரு. இப்படி மன்ஹஜ் சலஃபுக்கு எதிராக, நேர்வழிக்கு எதிராக போடக்கூடிய நபர்களை அரவணைக்கிறாங்க, அதுல அமைப்புல வைத்துக் கொள்றாங்க. ஒரு நபர் ஊர் பிறையின் அடிப்படையில வந்தாருன்னா அவருக்கு வந்து என்ன, அவருக்கு வந்து நாங்க ஜும்மா சாட்டு தரமாட்டோம், அவருக்கு ஜும்மா நாங்க ஏத்த மாட்டோம் என்கின்ற சொல்கின்ற அளவுக்கு இவங்க போயிருக்கிறாங்க. இது வெறும் ஒரு உதாரணம் தான், இது மாதிரி பல உதாரணங்கள் சொல்லலாம். ஆக இந்த சர்வதேச பிறை என்கின்ற பெயர்ல ஏற்படுத்தப்பட்ட ஃபித்னா, இந்த அறியாமையினால் உருவாகி இந்த குழப்பம் எந்த அளவுக்கு போகுதுன்னு சொன்னா முஸ்லிம்கள் மத்தியில ஹவாரி சிந்தனையை விதைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, சத்தியத்தை விளங்குங்க, ஆதாரங்கள் அடிப்படையில உங்களுடைய மார்க்க புரிதல்களையும் மார்க்க அமல்களையும் அமைத்துக் கொள்ளுங்க. இப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்தியாவுல, இலங்கையில, தமிழ்நாட்டுல வாழக்கூடிய மக்கள் இங்க பெரும்பான்மையான மக்கள் என்ன, ஊர் பிறை நிலை அடிப்படையில போறாங்க. அந்த அடிப்படையில போறதுதான் சரியானது. பாருங்க, ஷேக் ஹுஸ்னா இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய மஜ்முல் ஃபத்தாவால சொல்றாங்க, ஒரு நபர் பிறைய பார்க்கிறார், பிறைய பார்த்ததுக்கு அப்புறம் அவர் சாட்சி சொல்றார். அவருடைய சாட்சியை அந்த அதிகாரத்தில் உள்ளவங்க ஏற்றுக்கொள்ளாம மறுக்கிறாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்டவர் என்ன செய்வாரு? நோன்பை விடுவாரா விடமாட்டாரா என்பதுல கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு விஷயத்தை அவங்க பதிவு செய்யறாங்க. ஒருவர் ஷவ்வாலுடைய பிறையை பார்த்துட்டார். ஷவ்வால்னா என்ன? ரமலானுடைய அந்த நோன்பினுடைய பெருநாளுடைய பிறையை பார்த்துட்டார். பார்த்ததுக்கு அப்புறம் அவர் நோன்பு வைப்பாரா அல்லது நோன்பு வைப்பாம இருப்பாரா? பெருநாளை பத்தி பேசல, நோன்பு வந்து வைப்பாரா, பிறையை பார்த்தாச்சு, பெருநாள் பிறையை பார்த்தாச்சு, இப்ப ரமலான் நோன்பு வைப்பாரா அல்லது வந்து நோன்பு வைக்காம இருக்கிறாரா என்ற கருத்தை அந்த வேறுபாடுகளை பத்தி பேசும்போது அறிஞர்கள் அந்த கருத்து வேறுபாடு பட்டிருக்கிறாங்க என்பதை சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. என்ன பதிவு செய்யறாங்கன்னு சொன்னா, அதாவது சொல்றாங்க, ஃபல் முன்ஃபரித் பி ருயத்தி ஹிலாலி ஷவ்வால் லா யுஃப்தி அலானியத்தன் பி இத்திஃபாக்கில் உலமா. யார் ஒருவர் ஷவ்வாலுடைய அந்த பிறையை வந்து கன்றுவாரோ, தனிப்பட்ட நபர் பிறையை பார்க்கிறாரு, அவர் வந்து அவருடைய பிறை ஏற்கப்படாமல் ஒரு நிலை ஏற்பட்டுச்சு சொன்னா அவர் வெளிப்படையாக நான் நோன்பு இல்லை என்பதை பிரகடனப்படுத்த மாட்டார். நான் நோன்பை விட்டுட்டேன், பிறையை நான் பார்த்துட்டேன், அதனால நோன்பு இன்னைக்கு இல்லை என்பதை அவர் வெளிப்படுத்த மாட்டார். இதில் அனைத்து அறிஞர்களும் ஒருமித்த கருத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை இன்சாப் என்ற நூல் அதில் மர்தா மர்தாவி என்ற இமாமும் அதே மாதிரி இப்னு முஃப்லி என்றவங்க அல் ஃபுரு என்ற நூல் என்ன செய்றாங்க, இதுல இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாவும் அவங்களுடைய பாட்டனராகிய மஜ்த் இப்னு தைமியா ரெண்டு பேருமே என்ன இஜ்மா வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதுல நிறுவி இருக்கிறாங்க, இஜ்மா என்று சொல்லியிருக்கிறாங்கன்றதை என்ன செய்றாங்க, பதிவு செய்றாங்க. அப்ப பிறை பார்த்த ஒரு நபர் அவருடைய பிறை ஏற்கப்படாத நிலையில கூட அவர் விடு அந்த நோன்பை விடுவதை கூட வெளிப்படுத்த பிரகடனப்படுத்த கூடாதுன்னு சொல்றதுல இஜ்மா இருக்குன்றாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன, ஒரு பக்கம் மக்கள் எல்லாம் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கும் போது இன்னொரு பக்கம் சர்வதேச பிறன்ற பேரை நாங்கள் பெருநாளை கொண்டாடுறோன்றாங்க. அரஃபா நோன்பு வைத்திருக்கும் போது இன்னொரு பக்கம் நாங்கள் ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுறோன்றாங்க. இது எப்படிப்பட்ட அறியாமை? இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்லாமிய மார்க்கத்துல அஹ்லு சுன்னா கொள்கையில உள்ளவங்க அவங்களுடைய பண்டிகைகளும் பெருநாட்களும் ஒரே நாள்ல தான் இருக்கும். இதுல யார் மாறுபடுவா? ஷியாக்கள் தான் மாறுபடுவாங்கன்னு சொல்றாங்க. எனவே அஹ்லு சுன்னாவை கொள்கையை சேர்ந்த நம்ம மக்கள் நம்ம என்ன செய்யணும், இந்த விஷயத்துல அறியாமையிலிருந்து வெளியே வர வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்துல மார்க்கம் ஆதாரங்கள் அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், இந்த கருத்துக்களை அணுகணும். அப்படி அணுகும் போது நம்ம பகுதியில பெரும்பான்மையான மக்கள் ஊர் பெரிய அடிப்படையில் போறாங்கன்னா அந்த கருத்துல தான் போகணும். இப்ப நிறைய பேருக்கு என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்கன்னா, சர்வதேச பிறையை வந்து சரி காணக்கூடியவங்க எப்படி அணுகுறாங்கன்னா, காதி சரியில்லை, காதி வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி என்ன செய்துடுறாங்க, காதியுடைய கொள்கை சரியில்லை, பிதத்வாதி, அந்த வாதி, இந்த வாதின்ற மாதிரி அந்த ஒரு கருத்தை வந்து வைத்துக்கொண்டு ஊர் பிறையை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம்ன்ற ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அப்ப நல்ல ஒண்ணு விளங்கிக்கணும், இங்க இருக்கக்கூடிய பிதத்வாதிகள் அதே மாதிரி நீங்க சொல்லக்கூடிய பிதத்வாதிகள் தான் ஊர் பிறையில இல்லை. தௌஹீது கொள்கையில் இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள், இன்னும் சொல்ல போனா தௌஹீது கொள்கையில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலையும் ஊர் பிறையை தான் சரி காண்றாங்க. அதன் அடிப்படையில் தான் நோன்பையும் பெருநாளையும் அமைத்துக் கொள்றாங்க. எனவே அவங்களோடு சேர்ந்து கொண்டாடுறது தான் மார்க்கத்துல சரியாகும். அதை விட்டு விட்டு தனித்து விட்டு சர்வதேச பிறைன்ற பேர்ல இந்த பகுதியில போறது என்பது அறியாமையும் தவறான விஷயங்களையும் பாவத்தையும் தான் உம்மத்துக்கு மத்தியில பிளவு ஏற்படுத்திய குற்றத்தையும் தான் நமக்கு ஆளாக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நம்ம எந்த விஷயத்தை சொன்னோமோ அதில் சரியான முறையில் புரிவதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.